இலங்கையில் ஏற்பட்ட அனர்த்தத்தின் காரணமாக உயிரிழந்த மற்றும் காணாமல் போயுள்ள காயமுற்றிருக்கின்றவர்களுக்கான விசேட பிரார்த்தனை நிகழ்வு கொழும்பில் நேற்றைய தினம் இடம்பெற்றது கொழும்பு இன்னம் பெறேரா கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற இந்த நிகழ்வை சர்வ மத தலைவர்கள் ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது ஆசீர்வாத் සුජිවත් වාසේකාන්නාවූ ඒ සහෝදර ජනතාවට බෞද්ධ හින්දු ක්‍රස්තියානි ස්ලාමීය සිලම ඒ හැම දෙෙනටම ආශීදවාද කරන අතර නිය පල්ලූග හැම දෙෙනට පින් අන්න මෝධන් කරනවා අගේව තෝරතෝද අම්මා සම්බද්ධාත්නම් අනිගේ පූජත්තුමාගේ අවසරයි. අද දිනයට අපි ඇත්තවසෙන් හිතැ ඕන මේ ලංකාට මොනද වනාගේ වැහි තන්න විදියට දැන් සිද්ධ වෙලා තිය. අපි මත් මාපය කරලා තියනවාද. එම් වියාත්මෙන් මමුකුත් කෙරුවාද හම කළ තන්න විදියට ලොකූ බරවතලට පත් වෙලා තිය. ඇතවසින් තාමත් මම හිතැන්න විදියට ඒ විබත්තය සිද්ධවෙච්ච කටිය තාම සොයාගෙන ඉන්නවා. සැහැන කටි නැතිවෙලායින්. දෙමෝපියන් නැතිවෙලායින්. දරු නැති වෙලායෙන්. ඒවාගේ නැතිවෙච්ච කොටස්සක් තමයි වැඩි. ඒ නිසා ඒ කටියට අපි ඉදැන්නේ මොකොත්තන්. අපි සියලු ආගම ආගම නායගතුමා එකතු වෙලා. ஏ பத்வைச்ச கட்டியட்டு துப்பைச்ச கட்டியட்டு ஆசிர்வாத பதண்ணே ஸ்ரீமக் பௌம உ தூங்கீழமே முக திங்கித்தான் உண்மையில் இந்த நாட்டில் ஏன் இப்படி தோன்றியது என்று நாங்கள் எண்ணக்கூடிய அளவுக்கு இந்த திருநாட்டில் இப்படி ஒரு அனர்த்தம் ஏற்பட்டதை இட்டு நாங்கள் பெரும் கவலை கொண்டிருக்கின்றோம் உண்மையில் இதை சகித்து கொள்ள முடியாத ஒரு விடயம் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் அதனால் ஏற்பட்டதின் பின் அனைத்து மக்களும் ஜாதி என்று இல்லாமல் எங்களுடைய சகோதர மொழியை பேசக்கூடிய அனைவரும் எல்லா இனமனக்கு எனது மக்களும் துக்கத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இன்று வரையும் அங்கு எடுக்கப்பட்ட எங்களுடைய சகோதரர்களுடைய உடல்கள் இன்றும் தோன்றி எடுத்துக்கொண்டே இருக்கின்றார்கள் இன்னும் தேடிக் கொண்டிருக்கிறார்கள் இன்னும் எத்தனையோ பேர் தங்களுடைய இல்லங்களை இருப்பிடங்களை எல்லாம் இழந்து தவித்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த தவிப்பு என்பது பெரும் வேதனைக்குரிய ஒரு விடயம் அது மட்டும் இல்லாமல் உடுப்பதற்கு உடுதுணி இல்லாமல் கூட சிறார்கள் முதற் கொண்டு வரையும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ன பாவம் நாங்கள் செய்தோம் என்று சிந்திக்கிற அளவுக்கு இந்த நிகழ்வு நடந்துள்ளது ආයුබවල්. අද අපි සර්වාගමික පූජක උතුමන් හැටියට මේ ස්ථානයට සහවාගි වනේ ඉතාමොත්න වටිනා ආශිර්වාධාත්නක උන්‍ය කර්මයක් කරගන්න. ප්‍රධාන හේතුවවන්නේ මේ වන විට පලාපොරොතු රහිතව පතිත වූ ගම්මතුර නිසා මේ රටේ සියගැල්න කපේම දෙමව්පිය සහෝද සහෝදරියන් ඥාතින්ගේ අසල්වාසින්ගේ ජීවිත අහිමිලා තියෙනවා පැවිදි උතුමන් හැටියට බෞද්ධ හින්ඩු ස්ලාම් ක්‍රස්තියාානි පූජක උතුමන් හැටියට අපි අපගේ පාගමික හරපද්ධති සිෙහිපත් කරගෙන අපගේ ආගම්බල ඉගැන්වීමලට අනුව අපේ උතුන් ශාස්ත්‍රරෝරයන් වහන්සේලාගේ දේශරාවට අනුව අපිට මෙම දවස්ථාවකදී ජීවිත අත්තහැර ගිය සීලු දෙනාටම අපේ හරදයාංගම සම්වේගේ ප්‍රකාශ කරමින් එ අයගේ පරවලව ජීවිතය සුවපච් කිරීම සඳහා පින්පෙත් අනුමවදන් කිරීම أبي هم محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين آمين. اللهم ارفعنا وارفعنا واهدنا بالقرآن العظيم آمين. وبحق ما فيه وسر ما فيه يا أرحم الراحمين آمين. வந்து இன்று தேசிய சர்வமத குரு ஒன்றியத்தின் ஏற்பாட்டினால் சர்வமத மகநாடு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது மகா சங்கத்தினர்கள் பௌத்த மத தலைவர்கள் இந்து மத தலைவர்கள் கிறிஸ்துவ மத தலைவர்கள் இஸ்லாமிய சமய மௌலைமார்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கைகோர்த்து ஒரே தாயின் பிள்ளையை போல இலங்கை தேசிய சொல் இலங்கை தேசிய கீதத்திலே நாங்கள் சொல்வது போல ஒரு தாயின் பிள்ளைகளாக நாங்கள் முன்னேறுவோம் அந்த அடிப்படையிலே நாங்கள் ஒன்றுபட்டு ஒரே கூரையின் கீழ் என்னம் பெரியரா இந்த அஸ்திரத்திலிருந்து என்னம் பெரியரா இந்த நிலையத்திலே இருந்து நாங்கள் ஒன்றுபட்டு நாட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய விடயம் விசேஷமாக இன்று இந்த இடத்திலே நடந்த நிகழ்வு சர்வமத தலைவர்கள் சர்வமத ஆசீர்வாதம் பிரார்த்தனை நடைபெற்றது பௌத்த மத தலைவர்கள் பௌத்த மக்கள் இறந்தவர்களுக்காக வேண்டி இந்த அபாயகரமான சூழ்நிலையில் இந்த வெள்ள பெருக்கெடுக்கில் இந்த மண் சரிவினால் உயிரிழந்த அந்த பௌத்த மக்களுக்காக வேண்டி மத தலைவர்கள் மகா சங்கத்தினர்கள் பிரார்த்தனை புரிஞ்சார்கள் பௌத்த பிரகாரம் அதுபோல இந்து மத மக்கள் இந்து மத பிரகாரம் இந்து மக்கள் இறந்த அந்த இந்த விபத்திலே உயிரிழந்தவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை புரிஞ்சார்கள் முஸ்லீம்கள் ஆகிய நாங்கள் மௌலைமார்கள் ஒன்று சேர்ந்து நாங்கள் இஸ்லாமிய அடிப்படையிலே இறந்த எங்களுடைய சகோதரர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தோம் அதுபோன்று கிறிஸ்துவ மக்கள் கிறிஸ்துவ மக்களுக்காக மத கிறிஸ்துவ தலைவர்கள் அந்த மக்களுக்காக மத அடிப்படையில் பிரார்த்தனை செய்தார்கள் எனவே இவைகள் அனைத்தையும் நாங்கள் செய்தது நாட்டு மக்களை நாங்கள் கைவிடவில்லை நாங்கள் உங்களை கைவிட மாட்டோம் சர்வமத தலைவர்கள் நாங்கள் உங்களோடு இருக்கின்றோம் என்ற செய்தியை ஆணித்தனமாக எடுத்து சொல்வதற்கு தான் சர்வ தலைவர்கள் இங்கு ஒன்று சேர்ந்து இந்த பிரார்த்தனைகளை செய்தோம் නාමෝනාමෝමිදුකාරුන් කඳුරු පිෂදා මඳුරර දුරලා. සිනහා බරවම කතා කරමු. එකම පවුලක් විසින් අපි සැම ගොඩ නගමු අපේ මවබිම. පොළගයින්ද අනර්ථමානද மனிதர்களை ஒன்றுபடுத்துகிறதாகவும் ஐக்கியப்படுத்துகிறதாகவும் அவர்கள் சமாதானமாய் வாழ்வதற்கு அருள் செய்யும்படியாய் நாங்கள் ஒன்று சேர்ந்த இலங்கை மக்களாகவும் இலங்கையிலே சேவையை செய்கிற மத குருக்களாகவும் இருந்து நாங்கள் இந்த வேளிலே மன்றாடுகிறோம்